Hi guys, welcome back to my channel Super Smart. So இன்னைக்கு tnpsc சிலபஸ்ல இருக்கிற பொது தமிழ், அதாவது ஜென்ரல் தமிழோட கிளாஸ் 50 தான் வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து திருக்குறளோட பார்ட் 15 வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ திருக்குறள் ஆல்ரெடி 14 பார்ட்ஸ் நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஸோ 26 பார்ட்டு மொத்தம். அதில் 15th பார்ட்டை நம்ம வந்து இப்போ பார்க்கலாம். ஸோ 15th பார்ட்டில் எந்த அதிகாரம், அதில் இருக்க குறள் விளக்கங்கள் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு நிமிஷம், ஒரு இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன் சொல்லிடுறேன். ஸோ நம்ம சேனலில் உங்களுக்கு ஜூலை 1லேருந்து செப்டம்பர் 27 வரைக்கும் ஒரு பிளான் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா குரூப் 2 2Aக்கு ஆல்ரெடி 145 டேஸ்னு ஒரு பிளான் மே 6லேருந்து போயிட்டுருக்கு. இது வந்து நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறமா ஜூலை 1லேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இங்கிலீஷ் மீடியம் டார்கெட் பண்ணி உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல், அப்புறம் டெய்லி டெஸ்ட்டுக்கு 50 கொஸ்டின்ஸ் அண்ட் எல்லா டைப் ஆஃப் PDF மெட்டீரியலும் நான் உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணிடுவேன். இதோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 399. நீங்கள் இதில் ஜாயின் பண்ண விருப்பம் இருந்தீங்கன்னா கீழே வந்துட்டு லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணலாம். ஸோ இந்த பிளானை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவோட லிங்க்கும் நான் கீழே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ வீடியோவை கண்டினியூ பண்ணலாம். ஸோ நம்ம திருக்குறள் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது பார்ட் 1ல வந்துட்டு திருக்குறளோட நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு, திருவள்ளுவ மாலை அப்படின்னு எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து பார்த்துட்டு பார்ட் 2லேருந்து ஒவ்வொரு அதிகாரமாக ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ அன்புலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ லாஸ்ட் வீடியோவில் நம்ம ஒப்புரவறிதலோட அதிகாரம், அதோட குறள் விளக்கங்கள் வந்து பார்த்தோம். இப்போ செய்நன்றி அறிதல் அப்படின்ற அதிகாரத்தை பற்றியும் அதோட குறள் விளக்கங்களை பற்றியும் நம்ம வந்துட்டு இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். ஸோ செய்நன்றி அறிதல், செய்நன்றி அறிதல் அதிகாரம் வந்து திருக்குறள்ல வந்து 11வது அதிகாரம், அறத்துப்பால்ல இருக்கு. இயல் வந்து இல்லறவியல்ல வந்துட்டு இருக்கு. ஸோ முதல் குறள், செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. ஸோ நம்ம வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து முன்னாடி வந்து உதவி செய்யாம இருக்கும்போது அவங்க நமக்கு வந்து ஒரு உதவி செஞ்சாங்கன்னா அது மண்ணுலகத்தையும் விண்ணுலகத்துக்கும் கைமாறு கொடுத்தா கூட ஈடாக முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நம்ம ஹெல்ப்பே பண்ணாம நமக்கு சரியான நேரத்துல வந்து ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணும்போது அதுக்கு வந்து நம்ம என்ன கொடுத்தாலும் அது வந்து ஈடு கட்டவே முடியாது. அடுத்த ரெண்டாவது குறள், காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மான பெரிது. ஸோ நமக்கு தேவைப்படுற நேரத்துல ஒருத்தவங்க செய்யற உதவி வந்து அந்த உதவியோட அளவு பார்த்தீங்கன்னா சிறிதளவா இருந்தாலும் அதனால நமக்கு கிடைத்த நன்மையை அறியும் போது அது உலக விட மிக பெரியதா வந்துட்டு காணப்படும். அடுத்த மூன்றாவது குறள், பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலின் பெரிது. ஸோ ஏதாவது பயன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எண்ணி பார்க்காம அன்பின் காரணமாக ஒருத்தவங்க வந்து நமக்கு உதவி செஞ்சாங்கன்னா அது கடலை விட பெருசு அப்படின்னு வந்து இதுல சொல்றாங்க. அடுத்து நான்காவது குறள், திணை துணை நன்றி செய்யினும் பனை துணையாங் கொள்வார் பயன் தெரிவார். இப்போ ஒருத்தவங்க வந்து நமக்கு செஞ்ச உதவி வந்து திணை அளவுதான் இருந்தாலும் அதோட பயனை வந்து நம்ம ஆராய்ந்து பார்க்கும்போது அது பனை அளவை கொண்டு போற்றக்கூடியதா வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து அஞ்சாவது குறள், உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைந்து. ஸோ உதவி அப்படின்றது ஒருத்தவங்க நமக்கு என்ன உதவி செய்யறாங்களோ அந்த அளவை பொறுத்து அந்த உதவியோட சிறப்பு வந்து கிடையாது. ஸோ உதவி பெறுறவங்க என்ன பண்பை பொறுத்து இருக்கோ அதுதான் வந்து அந்த உதவியோட அளவு அப்படின்னு சொல்லி மதிக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஒரு நிமிஷம் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் சொல்லிடுறேன். உங்களுக்கு நான் இப்போ டீச் பண்ணிட்டு இருக்கேன் இந்த PDF file வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதுலேருந்து நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம். ஸோ இதோட காஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 rupees வந்து வரும். ஸோ உங்களுக்கு இதில் மொத்தமாக திருக்குறள்னா என்ன அண்ட் மொத்தம் 25 அதிகாரத்தோட விளக்கம் எல்லாமே சேர்ந்து அந்த ஃபைலில் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ இப்போ வீடியோ பார்க்க கண்டினியூ பண்ணலாம். அடுத்த ஆறாவது குறள், மறவர்க்க மாசற்றார் கேண்மை துறவர்க்க துன்பத்துள் துப்பாய் நட்பு. ஸோ குற்றமற்றவரோட உறவை வந்து நம்ம எப்பவுமே வந்து மறக்க மாட்டோம். அதே மாதிரி துன்பமான நேரத்துல வந்துட்டு நமக்கு உறுதுணையா இருந்து உதவி செஞ்சவங்களோட நட்பையும் எப்போதுமே வந்து நம்ம விட்டு விடவும் கூடாது, மறக்கவும் வந்து கூடாது. அடுத்து ஏழாவது குறள், எழுமை ஏழு பிறப்பும் உள்ளுவர் தங்கன் விழும துடைத்தவர் நட்பு. ஸோ தன்னோட துன்பத்தை போக்கி உதவி செஞ்சவங்களோட நட்பை வந்து 7 பிறவியிலையும் வந்து நம்ம மறக்காம போற்றக்கூடியவங்களா இருக்கும். ஸோ அடுத்து எட்டாவது குறள், நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. ஸோ ஒருத்தவங்க வந்து நமக்கு ஒரு நன்மை செஞ்சாங்கன்னா அதை எப்பயுமே வந்து மறந்து போகக்கூடாது. அதுவே அவங்க வந்து ஒரு தீமையான காரியத்தை நம்மளுக்கு செஞ்சாங்கன்னா அந்த தீமையான விஷயங்களை உடனே வந்து மறந்து விடணும், அதுதான் வந்து நமக்கு நல்லது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்து ஒன்பதாவது குறள், கொன்றென்ற இன்னா செய்யினும் அவர் செய்த ஒன்று நன்று உள்ள கெடும். ஒருத்தவங்க வந்து நமக்கு முன்னாடி வந்து உதவி செஞ்சிருப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து என்ன ஆகும்னா அவங்களோட கேரக்டர் மேபி சேஞ்ச் ஆகி நமக்கு வந்து துன்பமே அவங்க செஞ்சாலும் முன்னாடி செஞ்ச நன்மையை நினைத்து அந்த துன்பத்தை வந்து நம்ம வந்து மறந்துடணும். ஸோ அந்த துன்பம் வந்து மறையும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்து பத்தாவது, எந்நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டால் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு. எத்தனை பெரிய அறங்களை அழித்தவங்களோட பாவத்தை கூட கழுவ வழி வந்து இருக்கு. ஆனா ஒருத்தர் செய்த உதவியை வந்து மறந்து அப்படிப்பட்ட தீமை செய்தவங்களுக்கு எந்த விதமான வழியுமே, அவங்களோட பாவங்களை கழுவுறதுக்கு எந்த விதமான வழியுமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ எப்பயுமே நம்ம வந்து ஒருத்தவங்க செஞ்ச நன்றிய உதவியை வந்து மறந்துடவே கூடாது. ஸோ ஒருவேளை அவங்க நமக்கு தீமை செஞ்சாங்கன்னா அதை உடனே மறந்துடணும். ஆனா ஒருத்தவங்க நமக்கு ஒரு உதவி செஞ்சிருந்தாங்கன்னா அந்த உதவியை வந்து என்னைக்குமே மறக்காம அவங்களுக்கு நன்றி உள்ளவர்களா காணப்படணும். அதுதான் வந்து இந்த செய்நன்றி அறிதல் அப்படின்ற அதிகாரத்துல வந்து சொல்றாங்க. ஸோ இப்போ செய்நன்றி அறிதல் வரைக்கும் நம்ம முடிச்சாச்சு. அடுத்து வந்து சான்றாண்மை அப்படின்ற அதிகாரத்தை குறித்து நம்ம அடுத்த வீடியோல வந்து பார்க்கலாம்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ கிளாஸஸ்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். அண்ட் என்னை ஃபேஸ்புக், இன்ஸ்டா அண்ட் டெலிகிராம்லேயும் ஃபாலோ பண்ணலாம். எல்லாத்தோட யூசர் நேமும் supersmart2K19. And அது மட்டும் இல்லாமல் mail ID and WhatsApp details கொடுத்துருக்கேன். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா இதில் நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். வெப்சைட்லேருந்து நீங்கள் மெட்டீரியல்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.